ஒரு நாள் மடச்சீமையின் ரூஹானி தோட்டத்து பள்ளிவாசலின் பெரிய லெப்பையாரின் வீட்டுக்கு பழைய பேப்பர் வாங்குவதற்காக வந்தானாம் சாகுல். பழைய பேப்பர், பழைய புத்தகங்கள் என கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வாசலில் கொட்டினாவாம் பெரிய லெப்பையாரின் மனைவியார். லெப்பையாரின் வீடு என்பதால் அதிகம் பரிசீலிக்காமல் ஒரே கட்டாக கட்டி பாரம் நிறுத்து கணக்கு பார்த்து அவற்றுக்கான பணத்தை லெப்பையாரின் மனைவியாரிடம் கொடுத்துவிட்டு நூறு ரூபா குறையுது, அந்திக்குள்ள கொண்டு வந்து தருவேன் என்றானாம் ஷாகுல். அது காதில் விழுந்த பெரிய லெப்பையார் உள்ளே இருந்து வாசலுக்கு ஓடி வந்து, அப்படியேலாது உள்ள பணத்துக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு மிச்ச பேப்பர்களை வெச்சிட்டு போ என்றாராம். திரும்ப கட்ட அவிழ்க்கிறது நிறுக்குறது எதற்கு கஷ்டம், மிச்ச பணத்தை நீ அந்திக்கே கொண்டு வந்து தா ஷாகுல் என்றாவாம் லெப்பையாரின் மனைவியார். ஷாகுல் பேப்பர் கட்டை கொண்டு போன பின்ன உனக்கு எங்கே பணத்துட கஷ்டம் விளங்கப் போகுது? அங்கோடி இங்கோடி அதை ஓதி இதை ஓதி பணத்துக்காக நான் படும் கஷ்டம் எனக்கே தெரியும் என்று கடுகடுத்து விட்டு வெளியே போனாராம் பெரிய லெப்பையார். கொஞ்ச நேரத்தில் வீடு திரும்பிய பெரிய லெப்பையார், அவன் வந்தானா என்று கேட்க இல்லை என்றாவாம் மனைவியார். ஷாகுல் ஹராம் ஹலால் படிச்சவன் அல்லையே, அவன் வரமாட்டான் என்ற பெரிய லெப்பையார் போட்டிருந்த ஜுப்பாவை கழற்றி சுவராணியில் கொழுவினாராம். சரி, அவன் வரவில்லை என்றால் அடுத்த வாட்டி கணக்கை சேர்த்து கொள்ளலாம் தானே என்று மனைவியார் சொல்லும் போதே வந்த சாகுல் ஆயிரம் ரூபா நோட்டு ஒன்றுடன் சேர்த்து நூறு ரூபா நோட்டை நீட்டினானாம். எதுவுமே யோசிக்காமல் எடுத்துக்கொண்ட மனைவியார் பிறகுதான் கேட்டாவாம், இது என்ன ஆயிரம் ரூபா என்று. வீட்டுக்குப் போய் பேப்பரையும் புத்தகத்தையும் வேறு வேறா பிரித்தப்போ ஒரு புத்தகத்துக்குள்ள அந்த ஆயிரம் ரூபா நோட்டு இருந்துச்சு என்ற ஷாகுல் மறுபேச்சுக்கு இடம் வைக்காமல் திரும்பி போய்விட்டானாம். தமாமுக்காக தமாமுக்காக என்று எத்தனை பேர் கேட்டு வந்தாலும் உண்டு உண்டு என்று அவருக்கு தெரியாமல் இவரிடமும் இவருக்கு தெரியாமல் அவரிடமும் பணம் கறக்கும் பெரிய லெப்பையாரை விட ஹராம் ஹலால் விஷயத்துல பழைய பேப்பர்காரன் சாகுல் எம்மாத்திரம் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாவாம் பெரிய லெப்பையாரின் மனைவியார். இந்த காலத்திலும் மடச்சீமை ரூஹானி தோட்டத்து லெப்பைகள் எல்லாம் அப்ப இருந்த அதே பெரிய லெப்பையார் போலதானாம். நல்ல நேரம் எங்கட ஊருல அப்படியெல்லாம் இல்ல. அப்படியென்றாலும் தொப்பி தன் தலைக்கே பொருத்தம் என்று எவரும் போட்டுக் கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். எழுதித் தந்தவர் அஹமட் சரீப். ஒலிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேர்க்கு விளங்கும், சில பேர்க்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. மறுபடியும் சந்திப்போம் இன்னும் ஒரு மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ்.